السلام عليك يا حسن الصفات، السلام عليك يا ذا المعجزات.
ஒவ்வொரு நாட்களுமே விடுகிறதே நபிநாதர் மஹமூதர் ஒளியாலே.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மீலாது கொண்டாட வேண்டும், மௌலூது ஓத வேண்டும், பிறந்த நாளை கொண்டாட வேண்டும் ஒரு பக்கம். மீலாதோ மௌலூதோ இஸ்லாத்தில் இல்லை, இது இன்னொரு பக்கம். இந்த இரண்டிலே எது உண்மை? இது இரண்டாவது பட்சம். அல்லாஹ்வுடைய தூதரை நேசிக்க வேண்டுமா? ஆம், அல்லாஹ்வுடைய தூதரை நேசம் கொள்வது என்பது ஈமானுடைய ஒரு அங்கம். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, லா யுமினு அஹதுக்கும் ஹத்தா அகூன அஹப்ப இலை பிவாலிதிஹி வ வலதிஹி வன்னாசி அஜ்மாஇ. எவர் ஒருவர் தன்னுடைய தந்தை, தன்னுடைய மனைவி, தன்னுடைய பிள்ளையை காட்டிலும் என்னை நேசம் கொள்ளாதவரை உண்மையான இறை நம்பிக்கையாளராக ஆக மாட்டார். இங்க என்ன பிரச்சனை தெரியுமா? நேசம் என்றால் என்ன? What is mean by love? ஒரு பன்னெண்டு நாளைக்கு மௌலுது ஓதி பாட்டு பாடி ஆடல்கள் பாடல்கள் இதெல்லாம் வச்சா அல்லாஹ்வுடைய தூதரை நேசம் கொள்வதா? அல்லாஹ்வுடைய நேசம் கொள்வதற்கு மிகவும் தகுதியானவர்கள் யார்? அல்லாஹ் குர்ஆன்ல சொன்ன ஃபஇன் ஆமனு பிமிஸ்லி மா ஆமன்தும், நீங்கள் நம்பிக்கை கொண்டதை போன்று அவர்கள் நம்பிக்கை கொண்டிருந்தால். இந்த வசனம் இறங்கும் போது யார் இருந்தார்கள்? சஹாபாக்கள். சஹாபாக்கள் நம்பிக்கை கொண்டதை போன்று நீங்கள் நம்பிக்கை கொண்டிருந்தால் என்றால், உலமாக்களை, சிந்தனையாளர்களை, அறிஞர்களை நீங்கள் சஹாபாக்களை காட்டிலும் மிக்க மேலானவர்களா? இதுதான் கேள்வி. சஹாபாக்கள் காலத்தில் இல்லை, தாபிஈன்கள் தபா தாபிஈன்கள் காலத்தில் இல்லை. நீங்கள் கொண்டாடுகின்றீர்கள் என்று சொன்னால் நீங்கள் அல்லாஹ்வுடைய தூதருடைய தோழர்களை காட்டிலும் மிக்க மேலானவர்களா? இஸ்லாத்தை கேலி கூத்தாக்கக்கூடிய செயல் இது. அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள்.